முத்து முத்தா தொட்டது போலே பல்வரிசை முத்து முத்தா தொட்டது போலே பல்வரிசை தொட்டு முட்டா சுத்தாதி ஏடி மனசு செவ்வாதி பாட்டு படிக்கும் ராசா உன் மனம் பூசி செவ்வாதி பாட்டு படிக்கும் ராசா உன் மனம் பூசி குலுக்கும் காணக்குயில் விளையாடு சேலை எடுத்து பாட்டு பாடு ஏலக்கா கண்ணீரமே ஒன்று விடாமே சொல்லி ஏலக்கா ஓடுது பாரு தேசமெங்கோ ஏலக்கா ஓடுது பாரு தேசமெங்கோ ஏலக்கா கண்ணீரமே ஏதோ பாசமோ ஊரென்ன உலகம் என்ன ஊரென்ன உலகம் என்ன கருணை சேர்ந்தால் நேரம் இருக்கு ஒரு காதல் பேச ஞான முடிஞ்சு போரி முட்டை குறை முட்டை குறை ஒன்னோடு ஒன்றா மனக்குயில் கட்டான உடல் அழகு, காந்தரவ கண்ணழகு, சிட்டாக பறந்து வரும் சொக்க வைக்க சொல்லழகு, வாக்க பரவச காட்டும், பேசு வார்த்தையில் ஓய்வு அப்படி இருக்கு.
எங்க கான்ட்ராக்ட்?
நானும் இந்நாட்டு தளபதியா இருக்கு அந்தரங்க காதலியாக கற்சிலை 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 என்று பெயர் பற்றி எவ்வித குறியில்லாமல் சிறப்பட வாழ்ந்து வருகிறேன். அனுதினமும் என்னுடைய அந்தரங்க காதலனை சந்திப்பது வழக்கம். நான் வருவேன் என்று அவரு வழிமுறை உழைத்து காத்திருப்பார். என்னங்க
பட்டாம்பூச்செடி
நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி, நான் கொட்டாங்கூச்சிடி. பல பல நீ ஜொலிக்கிறே பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா, கணவன கையே புடிக்கணும், கன்னத்திலே உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சி, கொட்டாம்பூச்சிடி நான் கொட்டாம்பூச்சிடி. பல பல நீ தொழிக்கிறே பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா, கணவன கைய பிடிக்கணும், கன்னத்திலே உமா கொடுக்கணும். தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய்யை கூட சொன்னதில்ல நானு, அது நானு.
ஐயா
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய்யை கூட சொன்னதில்ல நானு, அது நானு.
என்னங்க?
நாலு பேரு மத்தியில குங்குமத்தை நெத்தியில நானு, உன் புருஷன் நானு.
அப்படியா?
எங்க அப்பா உன்னை வெறுத்தாலும் உன்னை தப்பி தடுத்தாலும் சத்தியமா நான் உன்னை கைவிட மாட்டேன். நாம் இருவரும் இப்படிதான் காதல பறவைகளாக பறந்து கொண்டே நம்ம இருவரையும் பிரிக்க எவராலும் முடியவே முடியும்
அப்படியா? எங்க நிச்சயமாக வர முடியாது. ஆனால் ஒன்றுங்க, உங்களுடைய சந்தோஷத்துக்கு நான் என்னைக்குமே தடையாக இருந்தது கிடையாது.
இதுவரையில கிடையாது.
ஆனா நீங்க மட்டும் வந்தீங்க, ஆடினீங்க, பாடினீங்க, எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தீங்க.
ஆனா உனது விருப்பம் அதுவா நான் மறுப்ப தெரிவிக்கப் போகிறேன்.
என்னங்க சொல்லத்தான் தடுக்கின்றது மனம், சொல்லாம தடுக்குதுங்க என்னென்னவோ.
சொல்லு.
என்னங்க எப்படி தெரியுமா?
எப்படி
அத்தான் சொல்லித்தான் ஆக வேண்டுமா?
நான் நமது கேட்டு ரசித்துதான் ஆக வேண்டும்.
என்னங்க ஆகாயத்தில் பூவிருக்க, அந்தமான் குடைப்பிடிக்க, மன்னவன் நீ காத்திருக்க, இந்த மங்கை உனக்கே சொந்தங்க.
சாபாஷ்.
விழித்திருந்தால் கண்ணு கழகு, பூத்திருந்தால் தாங்க இந்த பூவு கழகு, காத்திருந்தால் தான் இந்த காதலுக்கே அழகு. இது பனியில் பூத்த மலர் இல்லைங்க, உங்களுடைய இதயத்தில் பூத்த மலர். அத்தான் எப்படி தெரியுமா? உச்சி மண்டையில சுருங்கி பாக்கையில கிருங்கி உச்சி மண்டையில சுருங்கி பாக்கையில கிருங்கி கிட்ட நீ வந்தாலே கிருங்கி கிருங்கி கைத்தொட தூரம் காத்தவனே, சக்கரையாரி சொன்னவனே, எப்ப தீர்க்க வந்தவனே, தாவணி தாண்டி பார்த்தவனே, கையால என்ன பார்த்தவனே, ராத்திரி தூக்கம் கெடுத்தவனே. கவிய புனனி மிசயானே கள்ளிக்கலமானே நீ மணிக்கர மச்சானே. கவிய புனனி மிசயானே கள்ளிக்கலமானே மந்திரக்காரா மாய மந்திரக்காரா, நப்பாவிய முந்தவத்தி எங்க இந்த கைய வச்சு நீ என்ன விட்டு சின்ன கெத்திரியடா. துப்பாக்கிய முட்ட வச்சு கோட்டை போல முட்டை நீ என்ன
பண்ணு.
5 மணி பஸ்ஸுல டவுட்ட மிஸ் ஒரே ஒரு கிஸ் நீ என்னங்க. மந்திரக்காரா மாய மந்திரக்காரா, காகிதமா நீ இருந்தா பேட போல நான் இருப்பேன், ஓவியமா உருவமா நீ இருந்தா மேதையாக நான் இருப்பேன்.
என்னங்க வந்து உடனே சந்தோஷமா இருந்தீங்க, நான் ஆடி பாடி கொண்டு இருக்கிறேன். தினம் மூஞ்சி தூக்கி அது மாதிரி வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறிய.
பேசுங்கிறாரு குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம்.
ஏன் என்ன பிடிக்கலையா உங்களுக்கு?
பிடிக்கல இல்ல
என் மேல ஏதாச்சும் கோவமா? நான் எதனா தப்பு பண்ணிட்டேனா? ஏங்க உங்களை தாங்க கேக்குறேன். உங்களுடைய முகத்தை பார்த்து உங்களுடைய உள்ளமாகப்பட்டது எந்த நிலையில் இருக்குது என்று கண்டறிந்தவன் நான் ஒருவன் மட்டுமே. அப்படி இருக்கும் பொழுது சேத்தில் முளைத்த செந்தாமரை போல பிரகாசமாக தொலைக்க வேண்டிய முகமாகப்பட்டது இப்படி வாரி வதங்கி தரை பார்த்து தொங்கப்பட்டிருக்கிறதே, காரணம் என்னவோ?
காரணம் இருக்கின்றது கட்சியிலை, காரணம் இருக்கின்றது. அரண்மனையிலே எனக்கு அவமானம் நேர்ந்து விட்டது கட்சியிலை.
ஐயோ
அரசபையில் உமக்கு பெருத்த அவமானமா?
யா
என்னங்க, உங்களுக்கு ஒரு அவமானம் என்றால் எனக்கும் பங்கிருக்கின்றது. உங்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அந்த துன்பத்திலும் எனக்கு பங்கிருக்கிறது. உங்களுக்கு ஒரு இன்பம் என்றால் அந்த இன்பத்திலும் எனக்கு பங்கிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அரசபையில் உமக்கு பெருத்த அவமானம் நேர்ந்தது என்றால் யாரால் அவமானம் நேர்ந்தது, எதனால் அவமானம் நேர்ந்தது என்று விளக்கமாக சொன்னால் தான் எனக்கு தெரியும்.
சற்று வாய்ப்படி கூறுகின்றேன். இதுதான் நடந்து முடிந்த கதை.
என்னங்க எவ்வளவு நடந்திருக்கிறது பார்த்துவிட்டு சும்மா விட்டுட்டு வந்தீங்க.
கால நேரம் நெருங்கும் என்று நான் காத்துக் கொண்டிருந்தேன்.
அந்த காலை எப்பொழுது நெருங்குவது?
கட்சியை மன்னர் குடும்பத்திலே மஞ்சள் நீராட்டி விட நடக்கப் போகுது.
யாருக்கு?
இந்நாட்டு இளவரசியாருக்கு அந்த மஞ்சள் நீராட்டி விட நீ கலந்து கொள்ள வேண்டும்.
இவ்வளவுதானே
அங்கு நீ கலந்து கொண்டு எனக்கு நீ தங்கையாக நடிக்க வேண்டும்.
கலந்து கொண்டு உங்களுக்கு நான் யாருக்கு யார் தங்கை? நீங்கள் யார்? என்னுடைய அந்தரங்க காதலன். அப்படி இருக்கும் பொழுது வாய் நிறைய அத்தா மாமா மச்சன் அடித்த வாயால உங்களை நான் அண்ணன் அழைப்பதா? அது ஒரு காலம் நடக்கவே நடக்காது. இதே இடத்துல உயிரை விட சொல்லுங்க, சத்தியமா உங்களுக்காக உயிரை கூட விடுவேன். ஆனா ஒரு பொய்தா பேர்பட்ட சபையில் உங்களை அண்ணன் கூட மட்டும் நான் வரமாட்டேன். போங்க.
கட்சிலை சற்று வாய்ப்படி என உண்மையாக நடிக்கப் போகின்றாய்.
பிறகு
சும்மா விளையாட்டுக்காக, சும்மா
என்னது நல்லா வளாசுறேன் நாக்கு சும்மா தானா?
உண்மை என்று நினைத்து விட்டாயா?
நான் என்னவோ ஏதோ நினைச்சுன்னு தெரியுமா? என்னை கழட்டி விட்டுட்டு எதனா சைனா பீஸ் பிடிச்சிருவோன்னு நினைச்சேன்.
அப்படியா? இந்த உடலில் உயிர் இருக்கு வரை அது மட்டும் நடக்குமா?
என்னங்க விளையாட்டுக்கு தானே என்கிட்ட சொல்லிட்டீங்களே.
உண்மை என்று நினைத்து விட்டாயா?
ஒரு பெண்ணால படிக்காத எதுவும் கிடையாதுங்க. ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலது என்னால். ஒரு பெண் நினைத்தால் வீணையை வாசிக்க முடியுமா? அதே விரலால விஷத்தை கலக்கவும் முடியுங்க. நீங்க புள்ளி வைங்க, அதை சுத்தி ரங்கோலி கோலமே போட்டு காட்டுறேன். நீங்க சிறை கொடுக்குறீங்க, இங்கிருந்து மேட்டு முள் வரைக்கும் பைபாஸ் ரோடே போட்டு காட்டுறேன். நீங்க விரல நீட்டுங்க, அம்மா நான் பாம்புக்கு பழைய விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம், இந்த கற்சிலைக்கு உடம்பு ஃபுல்லா விஷங்க. ஒரே கலக்கு ஒரே குலுக்குங்க. கச்சிதமா காரியத்தை விடுவாங்க கற்சிலை. நாம் இருவரும் சந்திக்க வேண்டும் அரண்மனை.
ஏய்
என்ன நாள்?
வெள்ளிக்கிழமை என் தங்கைக்கு மஞ்சள் நீராடிய.